இப்போ என் தம்பி வந்திருக்கிறாருன்னா, இப்போ இப்போ நான்லாம் வந்து விரும்பி வரல, தள்ளி விடப்பட்டவன், இந்த இடத்துக்கு தள்ளி விடப்பட்டவன். இப்போ என் தம்பி விரும்பி வாரான், அவனை வந்து நம்ம தட்டி கொடுக்க வேண்டியது நம்ம கடமை இருக்குது. வந்து பார்க்கும்போது இது எவ்வளோ பெரிய ஆட்டம். நானும் நான் சொன்னேன், டேய் கொஞ்சி கெஞ்சி கடிக்கிற மீன்கள் நிறைந்த குளம் இல்லை, கொடிய விச கொடிய மிரு முதலைகள் நிறைஞ்ச குளம், ஒவ்வொரு காலடியும் பார்த்து எடுத்துக்குன்னு நான் சொன்னேன்.
அவர்கிட்ட சொல்லிருக்கீங்களா சார்?
நே நேரடியாக சொன்னேன், இப்பவும் அவர்கிட்ட சொல்றேன், ரொம்ப கவனமாக ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்கணும்.
அப்படி பண்ணணும், அப்படி அப்படி அப்படி.
தம்பிக்கு அண்ணனுக்கு என்ன போட்டி இருக்குது? என் பாதை வேற, அவர் பாதை வேற, அதில் ஒன்றும் போட்டின்லாம் நான் கருதலை. மாநாடுன்னா கூட தான் கூட தான் செய்யும். அது அவருக்கு தம்பிக்கு ஒரு பெரிய, அவரை விரும்பி பார்க்கிற மக்கள் இருக்காங்க, ரசிக்கிற மக்கள் இருக்காங்க, கூடுவாங்க, அதை வரவேற்க.
விஜயனுடைய விஜயனுடைய வர வந்து ஸ்டாலினுக்கு ஒன்று போட்டியா பாக்குறீங்களா, இல்ல சீமானுக்குள்ள போட்டியா பாக்குறீங்களா?
இது என்னது போட்டி?
விஜயனுடைய மாநாடை வந்து தமிழ்நாட்டுல வந்து இதுவரை யாருமே நடத்தாத அளவுக்கு இது நடத்துறோம்னு சொல்லி எல்லாருமே ஒரு விமர்சனப்படுத்துறாங்க. ஆனா பிரேமலதா விஜயகாந்த் சொல்லியிருக்காங்க வந்து இதுவரை நடந்த மாநாட்டிலேயே விஜயகாந்த் நடத்துற மாநாடு தான் இந்திய அளவில் நடத்துற சாதனைன்னு சொல்றாங்க.
அதை அதை மறுக்க முடியாது. ஏன்னா தம்பிக்கு அண்ணனுக்கு என்ன போட்டி இருக்குது? என் பாதை வேற, அவர் பாதை வேற, அதில் ஒன்றும் போட்டின்லாம் நான் கருதலை. உண்மையிலே பெரிய எழுச்சியாக மதுரையில் எல்லாரும் பார்க்கத்தானே செஞ்சீங்க, நடந்தது. அதை அவங்க அவங்க உறுதிப்படுத்திக்கிறாங்க, நாங்கள் இதை விட பெரிய மாநாடு நடத்தணும் அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கு, கேட்குறாங்க, நம்மளால மறுக்க முடியாது, அதில் உண்மை இருக்கு. அது எல்லாத்தையும் சொல்லிட்டு முடியுமா? அண்ணனுக்கு நம்பிக்கை ஆயிரம் ரகசியம் இருக்கும், பேச்சுவார்த்தைகள் இருக்கும்.
விஜயின் அரசியல் தேவை தமிழகத்துக்கு தேவை. நீங்க நீங்க போராடிக்கிட்டு இருக்கீங்க. ஏடிஎம்கே ரெண்டு திராவிட கட்சிகள் இருக்கு. இந்த கட்சி
சரி, நீங்க இப்படியா நினைக்கக்கூடாது, அண்ணன் ஒரு ஆளாக கிடந்து கத்திட்டு இருக்காரு பதினஞ்சு வருஷமா, நம்மளும் போய் அவருக்கு ஆதரவா நிற்போம்னு ஏன் நிற்கக்கூடாது?
அது அவருக்கு அவர் அவர் உங்களோட சேர்ந்தா அவருடைய தனித்தன்மை எப்படி நிற்கும்?
அப்ப உங்களோட சேர்ந்து வந்துருவாரா சார்?
தனித்தன்மை என்ன? தனி தனித்தன்மை என்னங்க? ஒரு தாய் பிள்ளைகள் அண்ணன் தம்பி இல்லை, ஒரே நோக்கத்துக்காக இருக்கும்போது
இல்ல, அப்படி இல்ல. ஈகோ தானே வந்து எல்லாத்தையும் தடுக்குது. அப்ப உங்களோட அவர் சேர்ந்தாருனாலும் அவரோட கூட சேர்ந்தாலும் உங்களுடைய தனித்தன்மை கிட்ட போயிரும்ல.
கூட்டணி வாய்ப்பு இருக்கா?
காலம் இருக்குல்ல, காத்திருங்க
நாம் நாம் தமிழருக்கு உண்டான எழுச்சி போல அதை விட அதிகமா வந்து விஜய்க்கு ஒரு இளைஞர் மத்தியில் எழுச்சி இருக்கிற ஒரு பேச்சு இருக்கு. அது இளைஞரோட எழுச்சியை எப்படி பாக்குறீங்க?
தம்பி.
அது அரசியல் நோக்கத்தோட போயிருக்காங்களா இல்ல என்ன நோக்கத்தோட போயிருக்காங்க?
நான் ஒண்ணு சொல்லிட்டா, ஐநூறு சிங்கள வீரனுக்கு என் தலைவன் படையில ஒரு விடுதலை புலி மறவன் சமமானவன். நீங்க புரிஞ்சுக்கிறீன்னு புரியுது. இது பிரபாகரன் பிள்ளைகளினுடைய யுகம்.
உங்களுக்கு விஜயோட
ஊடகவியலாளர்கள் வந்து வியாபார நோக்கம் செயல்படுறாங்க சொல்றீங்க, அரசியல்வாதிகள் சேவை நோக்கத்தான செயல்படுறாங்களா?
அதுல என்ன சந்தேகம்? இப்ப நாங்கெல்லாம் சேவை நோக்கத்துல செயல்படுறோமா இல்லையான்னு மட்டும் சொல்லுங்க. வாங்க கொஞ்சம் தள்ளுறதுக்கு.
நீங்க ஒரு ஆளை நீங்க ஒரு ஆளை மட்டும் தானே சொல்றீங்க. நீங்க ஒரு ஆளை மட்டும் தானே சொல்றீங்க.
அதான் நாங்க வந்து நான்
நீங்க பர்டிகுலரா இல்ல ஊடகத்தை மொத்தமால சொல்றீங்க. நீங்க
செய்யறது இல்ல, நீங்க வந்து செய்யறது இல்ல.
இல்ல நீங்க குற்றம் சுமத்துறது வந்து ஊடகத்தை ஒட்டுமொத்தமா சுமத்துறீங்க.
ஒண்ணு ஒண்ணு நீங்க அப்படி வச்சுக்கிட்டு இருக்கீல்ல, அப்படி வச்சுக்கிட்டு இருக்கீல்ல, நீங்க ஒருத்தராவது காசுக்கு ஓட்டுக்கு காசு கொடுக்காம காசு கொடுக்காம உங்களுக்கு கூட்டம் வருதான்னு ஒரு அரசியல் கட்சியை கேளுங்க. ஓட்டுக்கு காசு கொடுங்க, நீங்க வாக்கை பெறுகிறீங்களா வாங்குறீங்களான்னு கேளுங்க. நீங்க என்ன பண்றீங்க? இவர் தான் முந்துகிறாருங்கிறீங்க, அவர் ஓட்டுக்கு ஆயிரம் கொடுத்துருக்காரு. இவர் சற்று பிந்துகிறாருங்கிறீங்க, அவர் ஐநூறு கொடுத்துருக்கிறாரு.
அதை ஒரு சீமானோட பயன்படுத்தலாம் சார்.
இதையே விமர்சனமா எடுத்து வைக்க மாட்டேங்கிறீங்க.
அதை
இல்ல நீங்க குற்றம் சுமத்துறது எப்பயுமே வந்து மொத்த ஊடகமா தான் குற்றம் சுமத்துறீங்க.
வளர்ந்து வர்றது நாங்க தான் சார் காரணம்.
உங்களோட கட்சிகளையும் வளர்ந்து வர்றதை நாங்க தான் கவனிச்சுக்கிட்டு
சொல்லல,
நீங்க ஊடகம் இல்லாம உங்க கட்சி வளர்ந்துட்டு வர முடியுமா?
நீங்க மதுரையை மதுரையை தொட்டுட்டீங்க போது இங்க நாங்க எந்திரிச்சு நிக்கிறோம், அது உங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. ஆனா ஊடகங்கள் வந்து இந்த மாதிரி கேட்கணும்னு சொல்லிட்டு
ஆனா ஊடகத்தை
அது
நிக்கிறீங்க நீங்க.
மொத்தமா குற்றச்சுமத்துறீங்க நீங்க.
கேக்குதுன்னு இல்லை, கேக்குதுல்ல. நான் வந்து இங்க நிக்கிற உங்களுக்கு சொல்ல, உங்க முதலாளிகளுக்கு சொல்றேன், கொஞ்சம் காட்டுங்க. கொஞ்சம்
சார், நடிகர் அரசியல் எதிர்த்தீங்க, இப்ப விஜய் வரவேற்கிறீங்க. ஏற்கனவே இப்ப விஜய், அஜித், ரஜினி எல்லாத்தையும் எதிர்த்த மாதிரி சொன்னீங்க. யார் வந்தாலும் அடி.
அஜித்தை கட்சி ஆரம்பிங்கன்னு சொல்ல, ஐயா ரஜினியை எதிர்த்த காரணம் வேற. நான் அவர் மேல இருக்க உண்மையிலே அக்கறையில தான் சொன்னேன். ஐயா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இளம் வயதிலேயே அமைதியை விரும்பியவர். இந்த வயது வந்து பெரிய ஆட்டம்.